நாளை அதிகாரிகளுக்கு வணக்கம். KarpathuIAS வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டான ஒரு தலைப்பு வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் என்ன அப்படின்னா, இந்தியா வந்து இரண்டாயிரத்தி இருபதுல வல்லரசாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாமேதை வந்து கனவு கண்டார் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருபது இருபதுல வந்து இந்தியா வந்து வல்லரசாகணும், அதற்கு வந்து இந்தியா அதற்கான ஒரு பயணத்தை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்த மாண்புமிகு மேதகு அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து அதை கனவு கண்டார். அந்த கனவு வந்து நனவாக்குறதுக்கு பாடுபட சொன்னார். ஸோ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எதிர்காலத்தில் வந்து இந்தியா வல்லரசாகும் வாய்ப்பு வந்து அதிகமாக இருந்துச்சு, சரிங்களா? இல்லைன்னு சொல்லல, ரொம்ப பிரகாசமாகவே இருந்துச்சு. அதுக்கு தேவையான எல்லா வளங்களும் இருந்துச்சு. இந்தியாவில் உள்ள குறிப்பாக வந்து மனித வளம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்பயுமே வந்து மனித வளம், இந்த ஹியூமன் ரிசோர்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. படித்த இளைஞர்கள் இளைஞிகள் வந்து ரொம்ப அதிக அளவில் இருக்கும். திறமைகளும் அதிக திறமைசாலிகள் வந்து இந்தியாவில் இருக்காங்க. இருந்த போதிலும் இந்தியாவானது குறிப்பிட்ட அளவிலான ஒரு முன்னேற்றத்தை அடையவில்லை, சரிங்களா? அதாவது வந்து ஒரு எதிர்பார்த்த அளவுக்கான மிகப்பெரிய ஒரு மாசான ஒரு இதை வந்து நம்ம பண்ணலை. வல்லரசை நோக்கி போயிட்டு இருக்கோம், இன்னமும் நம்ம வந்து போயிட்டு தான் இருக்கோம், சரிங்களா? இது எப்போ ஆகும் அப்படின்றது தெரியல. இந்தியாவில் வந்து இத்தனை வளங்கள் இருந்தும் சரி வேலை வாய்ப்பு வந்து இல்லை. இப்போ சொல்ல போனோம் அப்படின்னா நம்மலாம் வந்து வேலை வாய்ப்பின்மையால தான் பாதிக்கப்பட்டிருக்கோம் இல்லையா? ஸோ படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு நம்ம இப்போ வந்து நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து போய் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் சில நம்மளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து மாணவர்கள் வந்து படிக்க வேலைக்கு போகாமல் வந்து அரசு வேலைக்காக படிச்சுக்கிட்டும் இருக்கும். ஸோ இந்த நிலைக்கெல்லாம் காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? உங்க ஒரே ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வந்து பல காரணங்கள் இருக்கிறதுனா அந்த பல காரணங்களில் முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஊழல்கள். இந்த ஊழல்களும் லஞ்சமும் தான் நம்ம நாட்டை இன்னும் இன்னும் சொல்ல போனால் நம்ம மனித வளத்தை, இந்தியாவினுடைய இருக்கக்கூடிய அபரிமிதமான மற்ற உலகத்த நாடுகளில் பல நாடுகளில் இல்லாத மிகப்பெரிய ஒரு சக்தியான இந்த இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் படித்த திறமையான இளைஞர்களும் ரொம்ப ரொம்ப புத்திசாலியான இளைஞர்களும் நிறைய பேர் இருக்கும். அவங்கள வந்து பயன்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கு. காரணம் அப்படின்னு வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும். பயன்படுத்துறன்றது சரியான முறையில் பயன்படுத்தணும். அதை பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த லஞ்சமும் ஊழலும் புரையோடி போய் இருக்கின்றன அப்படின்றதுதான் என்னுடைய கருத்துப்படி சொல்லணும் அப்படின்னா, லஞ்சமும் ஊழலும் நாட்டை கொல்லக்கூடிய புற்றுநோய்கள். நாட்டை நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு கேன்சர் இருக்கு, புற்றுநோய் இருக்கு அப்படின்னா அது இந்த லஞ்சமும் ஊழலும் தான் நான் சொல்லுவேன். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நாட்டை வந்து அரிச்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கு. நம்ம வந்து நாளைக்கு வந்து பதவியில போகும்பொழுது, ஒரு அதிகாரி ஆகும் பொழுது வந்து இந்த கேன்சருக்கான டாக்டர்ஸா நம்ம தான் இருக்கணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய யூத் வந்து சொசைட்டி மேலே, சமூகத்து மேலே மிகப்பெரிய அளவிலான ஒரு நம்பிக்கையும் அபரிமிதமான ஒரு உணர்வும் வச்சிருக்கோம், சரிங்களா? மரியாதையும் வச்சிருக்கோம். அதன் வழியா வந்து இந்த லஞ்சம் ஊழல்ன்ற புற்றுநோயை வந்து அறுத்து நம்ம நாட்டில இருந்து தூக்கி வெளியே எறியணும். அது வந்து சாதாரணமான விஷயம் அல்ல, ஆனா முடியாத காரியமும் அல்ல அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தும் கூட. சரி, இன்னைக்கு பாடத்துக்கு போனோம் அப்படின்னா இந்த லஞ்சம் ஊழலை பத்தி, ஆஹ் லஞ்சம் ஊழலும் நாட்டை வந்து புரையோடி போய் இருக்கின்றனவா, அதை வந்து குறைக்கணும், அதை வந்து மாத்தணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் வந்து ஒரு சட்டம். இப்ப சமீபத்துல வந்து உச்ச நீதிமன்றமானது ஒரு கேள்வியை எழுப்பியது தமிழக அரசை நோக்கி. இந்தியாவில் பன்னிரண்டு மாநிலங்கள், தமிழகம் உட்பட பன்னிரண்டு மாநிலங்கள் ஏன் லோக் ஆயுக்தா என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தவில்லை? தமிழகமானது கூடிய விரைவில் வந்து அந்த லோக் ஆயுக்தா அமைப்பை ஏற்படுத்தணும், அதற்கான வரைவு அறிக்கையையும் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி இரண்டு நாட்களுக்கு முன்னதாக தமிழக அரசாங்கத்திற்கு உச்ச நீதிமன்றமானது உத்தரவிட்டிருக்கிறது, சரிங்களா? லோக் ஆயுக்தா அமைப்பு அமைக்கப்பட வேண்டும் என்பது. இந்த லோக் ஆயுக்தா அப்படின்றது என்ன? இந்த லோக் ஆயுக்தா வந்தா அப்படின்னா அதுக்கும் இந்த லஞ்சம் ஊழல்களுக்கும் என்ன மாதிரியான சம்பந்தம்? ஏன் சொல்ல போனா தமிழக அரசு லோக் ஆயுக்தா அமைப்பதற்கு பயப்படுகிறது, ஏன் தயங்குகிறது, ஏன் காலதாமதம் செய்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். தமிழகத்துல மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட இந்தியாவில் பன்னிரெண்டு மாநிலங்கள்ல பாதிக்கு பாதி தான் வந்து இந்த லோக் ஆயுக்தா அமைக்கப்பட்டுருச்சு. அமைக்கப்பட்ட மாநிலங்கள்ல இந்த லோக் ஆயுக்தாவுடைய செயல்பாடு எப்படி இருக்கு? இந்த தமிழ்நாட்டிலும் சரி அமைக்கப்படாத மாநிலங்கள்ல தயங்குவது ஏன், என்ன மாதிரியான முட்டுக்கட்டைகள் இருக்கின்றன பத்தி இந்த ஆடியோல வந்து நம்ம தெல்ல தெளிவா வந்து அலசி ஆராய போறோம், சரிங்களா? ஸோ லோகாயுக்தா அமைப்பு வந்து எப்போ வந்து முதன் முதல்ல வந்து அந்த மாதிரியான ஒரு இது வந்துச்சு அப்படின்னா, ஸோ இது வந்து இந்தியாவில் வரலை, சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதல்ல வந்து இந்த சட்டமானது இந்த லோக்பால் அப்படின்றது வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. இப்போ நம்ம இன்னொன்று ஒன்று பார்க்கணும் அப்படின்னா, மாநில அரசு கொண்டு வர வேண்டியது லோக் ஆயுக்தா, சரிங்களா? மத்திய அரசு கொண்டு வர வேண்டியது லோக்பால். லோக்பால் சட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் வந்து பல தடவை வந்து சட்ட திருத்தம் செஞ்சு சட்ட திருத்தம் செஞ்சு வந்து மாத்திக்கிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் வந்து அந்த சட்டமானது ஆஹ் கொண்டு வரல, கொண்டு வரப்படலை, நிறைவேற்றப்படலை, சரிங்களா? ஆனா லோக் ஆயுக்தா சட்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல அதுலயும் பல மாற்றங்கள் செஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து ஒரு வழியா சட்டம் ஆக்கிட்டாங்க பாராளுமன்றத்துல. அதற்கு முன்பாகவே வந்து பல மாநிலங்கள் லோக் ஆயுக்தாவை மாநிலத்துல வந்து சட்டமா கொண்டு வந்துட்டாங்க, அந்த அமைப்பை வந்து ஏற்படுத்திட்டாங்க. இது முத முதல்ல வந்து ஸ்வீடன்ல ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறுல கொண்டு வரப்பட்டதுதான் இந்த லோக் ஆயுக்தா அப்படின்ற ஒண்ணு, சரிங்களா? சோ இந்த லோக் ஆயுக்தா வந்து ஸ்வீடன்ல ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வந்தாலும் நம்முடைய முதல் இந்தியாவினுடைய முதல் பிரதமராக இருந்த மாண்புமிகு ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து இந்த லோக் ஆயுக்தா லோக்பால் அப்படின்ற அமைப்பை வந்து இந்தியாவிலையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விரும்பினாரு. அப்பவே வந்து ஜவஹர்லால் நேரு அவர்கள் விரும்பினது. அவர் அதற்காக என்ன பண்ணார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து நீதி விசாரணை அமைப்பு அப்படின்ற ஒன்றை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி விரும்பினாரு. அதற்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மொரார்ஜி தேசாய் தலைமையிலான ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஆர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்க் ஏஆர்சி, அதாவது ஆர்க் அப்படின்றது அட்மினிஸ்ட்ரேஷன் ரிஃபார்ம்ஸ் கமிட்டி, சரிங்களா? இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த இதுல வந்து ஆர்க் அப்படின்றது என்ன, லோக் ஆயுக்தா பொறுத்தளவு ஆர்க் அப்படின்றது என்ன அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ரிஃபார்ம்ஸ் கமிட்டி, சரிங்களா? இந்த கமிட்டியானது உருவாக்கப்பட்டது. இந்த கமிட்டியினுடைய ஒரு இதா ரிப்போர்ட்டா வந்து இவங்க வந்து ஆய்வு செஞ்சாங்க. இந்த மொரார்ஜி தேசாய் தலைமையிலான குழு வந்து ஆய்வு செய்யறாங்க, சரிங்களா? ஸோ இந்தியாவில் நடைபெறக்கூடிய அதிகார முறைகேடுகளை விசாரிக்கவும் பொதுமக்களை அதன் கண்காணிப்பாளராக ஆக்கவும் ரெண்டு பரிந்துரைகளை வந்து செய்யறாங்க. மொரார்ஜி தேசாயினான அந்த குழு வந்து ரெண்டு பரிந்துரைகளை செஞ்சுச்சு. அதுல முதல் பரிந்துரை தான் மத்தியில் வந்து லோக்பால் அமைக்க வேண்டும் என்பது. இரண்டாவது பரிந்துரை மாநிலங்களில், இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் லோக் ஆயுக்தா அமைக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்க், அதாவது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ரிஃபார்ம்ஸ் கமிட்டியினுடைய ரெண்டு பரிந்துரைகளா இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு பரிந்துரைகளும் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அரசுக்கு சப்மிட் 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 பண்ணாங்க. ஆனா வந்து அதற்கு அடுத்தபடியாக வந்து பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளை தாண்டியும் வந்து இன்னமும் வந்து இதற்கான சட்டம் இயற்றப்படுவதற்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொண்டுட்டு தான் வராங்க, சரிங்களா? அப்படி ஏன் வந்து இந்த சட்டத்தை உடனடியாக கொண்டு வர முடியல, ஏன் கொண்டு வர்றதுக்கு வந்து தயங்குறாங்க, அல்லது ஏன் கொண்டு வருவதற்கான தாமதம் ஏற்படுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது குளோபல் ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிக்கை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த ஐம்பத்தொன்பது ஆண்டுகளில், அதாவது வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இப்போ வரைக்கும், இப்போ இல்ல ஐம்பத்தொன்பது ஆண்டு வரைக்கும், சரிங்களா? ஸோ ஐம்பத்தொன்பது ஆண்டுகளை வந்து இருநூத்தி பதினோரு பில்லியன் வந்து இந்தியாவில் இருந்து வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது பணம். ஐம்பத்தொன்பது வருஷத்துக்குள்ள இருநூத்தி பதினோரு பில்லியன் அளவுக்கு வந்து வெளிநாடுகளை பதுக்கி வச்சிருக்காங்க. இந்த பணத்தை வந்து இந்தியாவில் செலவிட்டு இருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எவ்வளவு இதாகும் அப்படின்னா, ஜிடிபியில மொத்த கிராஸ் டோட்டல் ப்ரொடக்ஷன்ல வந்து பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் அளவுக்கு வந்து இது இருந்திருக்கும். பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் அளவுக்கு வந்து இது மொத்த இதுல வந்து இது இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து அருண் சென் குப்தா கமிட்டி அப்படின்றவங்க வந்து ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சாங்க. அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவுல வந்து வறுமை கோட்டுக்கு கீழே கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த அருண் சென் குப்தா கமிட்டியானது கூறுச்சு, சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக தான் வந்து உடனடியாக வந்து இந்த இதை வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தாங்க. ஆனாலும் கூட மத்தியில் வந்து எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்பு இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அதே போல மாநிலங்களில் வந்து இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்பு இருக்கக்கூடிய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதை வந்து கொண்டு வர்றதுல அந்த அளவுக்கு ஒரு வேகம், அந்த அளவுக்கு ஒரு விவேகத்தை வந்து காட்டலை. காரணம் என்ன அப்படின்னா, லோக் ஆயுக்தா அப்படின்றது அரசு அதிகாரிகள், மாநில அளவில் இருக்கிறவங்களே, அவங்க மாநில அளவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் தங்கள் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது, லஞ்ச ஊழலில் ஈடுபடும் போதும் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கும் விசாரணை மன்றம் தான் இந்த லோக் ஆயுக்தா, சரிங்களா? இதுல வந்து சாதாரண ஒரு கடைநிலை ஊழியர், அரசினுடைய அதிகாரியாக இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியரிலிருந்து அரசினுடைய, அதாவது தமிழகத்தினுடைய முதலமைச்சராலும் மாவன் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாலும் அவரும் கூட ஒரு அரசினுடைய சம்பளம் வாங்குகின்ற ஒரு ஊழியர் தான், சரிங்களா? கடைநிலை ஊழியரிலிருந்து அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக யாராக இருந்தாலும் அவர் இந்த மாதிரி லஞ்சம், ஊழல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்கார் என்பது புகார் கொடுக்கப்பட்டால், நிரூபிக்கப்பட்டால் அவரை தண்டிப்பதற்கான அதிகாரத்தை இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து கொண்டிருக்கு. லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து வச்சிருக்காங்க. லோகா லோக் ஆயுக்தா அமைப்புக்கு இருக்கு, சரிங்களா? ஸோ இதன் மூலம் தெரியுதா ஏன் தயங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் சாதாரண இது இல்லை, இது வந்து விரைவாக வந்து விசாரிப்பாங்க. இதுல சில நிபந்தனைகள்லாம் இருக்கு. ஸோ இந்த ஆர்க் கமிட்டி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அட்மினிஸ்ட்ரேஷன் ரிஃபார்ம்ஸ் கமிஷன், இது வந்து மொரார்ஜி தேசாய் தலைமையிலானது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லோக் ஆயுக்தா பத்தி கேட்கறதா இருந்தா இந்த மாதிரியான கேள்விகள், இதுல இந்த மாதிரி எந்த வருஷத்துல எந்த ஆர்க் அப்படின்றது யார் தலைமையிலான குழுவானது அமைக்கப்பட்டது அப்படின்ற கேள்விகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதே போல அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லோக் ஆயுக்தா அப்படின்றது இந்தியாவுல கிட்டத்தட்ட ஏற்கனவே வந்து இந்தியாவில் பன்னிரெண்டு மாநிலங்கள் தவிர மற்ற மாநிலங்கள்ல எல்லாத்துலயுமே வந்து இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து இருக்கு, சரிங்களா? ஸோ TNPSC கொஸ்டின் இதுவும் ஒண்ணு. என்ன கொஸ்டின் அப்படின்னா, இந்தியாவில் முதன் முதலாக லோக் ஆயுக்தா அமைத்த மாநிலம் எது அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். இந்தியாவில் முதன் முதல்ல லோக் ஆயுக்தா அமைப்பு அமைத்த மாநிலம் வந்து மகாராஷ்டிரா, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுலயே இந்த லோக் ஆயுக்தா அமைப்பை வந்து மகாராஷ்டிரால வந்து ஏற்படுத்திட்டாங்க, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இந்த கமிட்டியோட ரிப்போர்ட் வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல இந்த லோக் ஆயுக்தா அமைப்பை வந்து ஏற்படுத்திட்டாங்க, சரிங்களா? அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல ஏற்படுத்தினாங்க. இமாச்சல் பிரதேசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஏற்படுத்தினாங்க. குஜராத்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஏற்படுத்தினாங்க. டெல்லியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, பீகார்ல பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு, மத்திய பிரதேசல பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு, கர்நாடகால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, கேரளால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எட்டு, ஹரியானால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ராஜஸ்தான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு, ஆந்திரால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, அசாம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, பஞ்சாப்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. கடைசியா ஏற்படுத்தப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா ஹரியானாவையும் டெல்லியில ஏற்படுத்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல, சரிங்களா?
ஸோ இந்த லோகாயுக்தா அமைப்பை வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லா மாநிலங்களையும் இருக்கு இந்த லோகாயுக்தா அமைப்பு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த லோகா லோகாயுக்தா அமைப்பு வந்து இல்லை, சரிங்களா? அதே போல வந்து இந்த லோகாயுக்தா அப்படின்றது வந்து சட்டமாக ஏற்பட, அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் வந்து வேறுபடும். எல்லா மாநில அரசாங்கமும் வந்து ஒரே மாதிரியான லோகாயுக்தா அமைப்பை வந்து வச்சிருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஒவ்வொரு மாநிலத்திற்கு மாநிலம் வந்து இந்த லோகாயுக்தா அமைப்பு வந்து மாறுபடும். ஸோ இந்த லோகாயுக்தா அமைப்பு வந்து கிட்டத்தட்ட நான் சொல்றேன் இல்லையா, அதாவது இப்போ மகாராஷ்டிராவில் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மகாராஷ்டிரா மாநிலத்தை வந்து தவறிழைத்த அதிகாரிகளோட பெயர்கள் குற்றம் நிரூபிக்கப்பட்ட பின்னாடியும் கூட வெளியிட மாட்டாங்க. தவறிழைத்த அதிகாரிகளோட பெயர்களை வந்து அவர் தான் குற்றம் செஞ்சார் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு தண்டனைப்பட்ட வழங்கப்பட்டா கூட இன்னார் தான் அப்படின்னு சொல்லி வெளியிட மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு இது வந்து மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. அதே போல வந்து லோகாயுக்தாவோட அதிகாரிகளை வந்து மாநில கவர்னர் தான் நியமனம் செய்கிறார், சரிங்களா? ஸோ லோகாயுக்தாவுடைய அதிகாரிகளை நியமனம் செய்வது மாநிலத்தினுடைய கவர்னர். இதுவும் வந்து கேள்வியாக வருவதற்கான வாய்ப்புகள் அது அதிகம், சரிங்களா? அதே மாதிரி நியமனம் தொடர்பான ஆலோசனைகளை சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் மாநில உயர்நீதிமன்ற நீதிபதிகளிடம் பெற வேண்டும். அந்த எதிர்க்கட்சி தலைவரும் சரி, மாநிலத்தினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்ற மூத்த நீதிபதிகள் இருப்பாங்க. இவங்கள அடங்கிய குழு தான் வந்து இந்த அதிகாரிகளை நியமிப்பாங்க, சரிங்களா? ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா லோக் ஆயுக்தாவின் நிர்வாகிகளாக பாராளுமன்ற உறுப்பினரோ, ஒரு எம்பியோ, ஒரு எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினரோ, ஏதேனும் அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களோ நியமிக்க முடியாது, சரிங்களா? எம்பி, எம்எல்ஏ இல்ல ஏதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவங்க வந்து இந்த லோக் ஆயுக்தா அமைப்பினுடைய உறுப்பு அதிகாரிகளை வந்து இருக்க முடியாது. இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு ஏற்படுத்தப்பட்டதுக்கு முக்கியமான ஒரு காரணமே அதிகாரிகளை த குற்றம் செய்யக்கூடிய அதிகாரிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்பதோடு மட்டுமல்லாம அரசியல்வாதிகளும் வந்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அமைப்பானது வேணும். நீதிமன்றத்தில் தேங்கி இருக்கக்கூடிய வழக்குகளின் எண்ணிக்கை வந்து லட்சக்கணக்கில் இருக்கு, சரிங்களா? எனவே வந்து லாலு பிரசாத் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவனுடைய வழக்கானது இப்போ நடைபெற்று தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அவர் கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால செஞ்ச குற்றங்களுக்கான தீர்ப்பு இப்ப வருது. இந்த மாதிரி இருக்கும். ஆனா வந்து இது வந்து இந்த லோக் ஆயுக்தா அமைப்பினுடைய மூலமா வந்து இருந்தது அப்படின்னா இதுக்குன்னே வந்து தனியாக சிறப்பான நீதிமன்றம் அமைக்கப்பட்டு, நீதிமன்ற அமர்வுகள் அமைக்கப்பட்டு, விசாரணை வந்து நடத்தப்பட்டு சீக்கிரம் வந்து இந்த நீதி நீதி வந்து வழங்க வேண்டும் அப்படின்றது வந்து இருக்கும், சரிங்களா? அதற்காக தான் வந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் வந்து தலையீடு இருக்கக்கூடாது, இந்த நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது இந்த சட்டத்துல. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் உள்ள சட்டத்தின்படி முறையான புகார் கொடுக்கப்பட்டால் மாநில முதல்வர், அமைச்சர்கள், மேயர்கள், கூட்டுறவு சங்கங்களின் தலைவர், துணைத் தலைவர், இயக்குநர்கள் ஆகியோரை விசாரித்து நடவடிக்கை எடுக்க முடியும். சரிங்களா, நேரடியா. அதற்கு அடுத்தபடி அப்படின்னா இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அதிகாரிகளின் ஊழல், ஒரு சார்பு நிலை, அடக்குமுறை, நெறி தவறுதல். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, ஊழல் அதிகாரிகள் வந்து ஊழல் பண்ணாங்க. ஊழல்னா என்ன அப்படின்னா, ஸோ இப்போ ஒரு ரோடு போடுறாங்க அப்படின்னா அந்த ரோட்டுக்கு வந்து ஆகக்கூடிய செலவு வந்து ஐந்து கோடி ரூபாய் இருக்கு அப்படின்னா மூன்று கோடி ரூபாய் அல்லது ரெண்டரை கோடி ரூபாய்க்கு அந்த ரோடை போட்டுட்டு மீதி இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பண்றதா நமக்கு எல்லாம் தெளிவா தெரியும் இல்லையா. ஒரு சார்பு நிலை அப்படின்றது ஒரு தலைபட்சமா நடந்துக்கிறது, யார்கிட்டயாவது வந்து பணம் வாங்கிக்கிறது, பணம் யார் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமா வந்து நடந்துக்கிறது. அது போல வந்து அடக்குமுறை, குறிப்பிட்ட ஒரு காரணத்துக்காக வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ப பகுதியை சேர்ந்தவங்க, குறிப்பிட்ட இவங்களை சேர்ந்தவங்க மேல அடக்குமுறையான நடை நடந்துக்கிறது. அதே போல வந்து நெறி தவறுதல், நேர்மை தவறுதல். அதற்கு அடுத்தபடி வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றது, நான் வந்து இவ்வளவு பெரிய அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோரணையில வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்றது, வருமானத்துக்கு அதிகமா வந்து சொத்து குவிக்கிறது, இந்த மாதிரியான குற்றம் குற்றங்களுக்காக இந்த மாதிரியான புகார்களுக்காக அவர்கள் செஞ்சிருக்காங்க அப்படின்றது உறுதியானா அவர்கள் மீது இந்த லோக் ஆயுக்தா அமைப்பின்படி புகார் செய்து நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்றதுனாலதான் அதிகாரிகளும் லோக் ஆயுக்தா அமைப்பின் மீது வந்து பயம் இருக்கு. சரிங்களா. ஸோ கேரளால வந்து இருக்காங்க அப்படின்னா இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு வருது. கேரளால இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தவறு செஞ்சாங்க அப்படின்னா, இந்த ஒரு இது பண்ணாங்க அப்படின்னா ஸோ இந்த லோக் ஆயுக்தா அமைப்பானது ரொம்ப கடுமையா வந்து செயல்பட்டு வருது கேரளால. சரிங்களா. ஸோ அங்க வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இந்த லஞ்சம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா. ஸோ அதற்குபடியா அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து யா என்னென்ன மாதிரியான புகார் செய்யலாம், அந்த லோக் ஆயுக்தா அமைப்புல யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. நிர்வாகிகள் வந்து இருப்பாங்க, அவங்க வந்து கவர்னர் தான் வந்து நியமிக்கிறாரு. அவர் வந்து உச்ச நீதிம சாரி உயர்நீதிமன்ற அதே போல எதிர் மாநில எதிர்கட்சி தலைவருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த நிர்வாகிகள் வந்து அரசியல் கட்சி சேர்ந்தவர்களாவோ இல்லை எம்பி எம்எல்ஏவோ வந்து இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. அவர்கள் மீது என்னென்ன மாதிரியான தவறுகள் செய்தால் வந்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அதையும் பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா யார் வந்து புகார் செய்யலாம் இந்த லோகாயுக்தா அமைப்புல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு தனி மனிதனும் புகார் செய்ய முடியும். இப்போ வழக்கமா வந்து உச்சநீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்றங்கள்ல வந்து பொதுநல வழக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணுவாங்க. சரிங்களா. பொதுநல வழக்கு அப்படின்னு சொல்லி அந்த நபருக்கும் அந்த வழக்குக்கும் சம்பந்தம் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். சரிங்களா. இப்போ எங்க ஏரியால வந்து ஒரு ரோடு வந்து சரியா இல்லை அப்படின்னு பொதுநல வழக்கு போடுறதுக்கும், இல்ல காஷ்மீர்ல அஷிபா அப்படின்ற ஒரு சகோதரி வந்து பண்ணப்பட்டதுக்கு வந்து நீதி வேணும் அப்படின்றது பொதுநல வழக்கு போடுறதுக்கும் இது இருக்கு. சரிங்களா. ஸோ வந்து அந்த த ஒரு தனி நபர் கூட வந்து இந்த லோக் ஆயுக்தா அமைப்புல வந்து வழக்கு தொடர முடியும், புகார் தெரிவிக்க முடியும். யார் யார் மேல அப்படின்னா அரசு அதிகாரிகளால் வந்து அவர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, பாதிக்கப்படாம இருந்தாலும் சரி. பாதிக்கப்படாம இருந்தாலும் அப்படின்னா அவர் வந்து தப்பு செய்யறாருன்னு தெரியுது, ஆனா வந்து அவரை தட்டி கேட்கறதுக்கு அந்த த பாதிக்கப்பட்டவர்கள் பயப்படுறாங்க அப்படின்னா அவர்கள் சார்பாக அவர் தப்பு செய்திருக்கிறார், அவர் தவறு செய்கிறார், லஞ்சம் ஊழல் வாங்குகிறார் அல்லது வந்து தவறாக தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதற்கான உரிய ஆவணங்களுடன் யார் வேண்டுமானாலும் இந்த நீதிமன்றத்தில் இந்த அமைப்பில் லோகாயுக்தா மன்றத்தை வந்து அணுகி அவர்கள் வந்து இந்த இதை வந்து முறையிடலாம். சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்ப இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா பொதுமக்கள் புகார்களை எழுதி லோகாயுக்தா அலுவலகத்தில் கொடுக்க வேண்டும். சரிங்களா? ஸோ வந்து யார் வேணாலும் எந்த ஒரு தனி மனிதனும் வந்து வழக்கு தொடுக்க முடியும். எப்படி வழக்கு தொடுக்க முடியும் அப்படின்னா அவர்கள் எந்த அதிகாரியோ அல்லது எந்த அரசியல்வாதியோ அவர்கள் மீது வந்து புகார் கொடுக்க வேண்டும். எழுதி கைப்பட எழுதி வந்து கொடுக்கணும். அந்த புகார் வந்து விசாரிக்கப்படும். சரிங்களா? ஸோ அந்த புகார் வந்து கொடுக்கும் பொழுதே வந்து இப்போ நீதிமன்றத்திலையுமே வந்து நம்ம யார் மீதாவது வந்து குற்றம் சுமத்துறோம் அப்படின்னா அவர் குற்றம் செய்திருக்கிறார் என்பதற்கான ஆதாரங்களையும் நம்ம வந்து தெரிவிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து அவரோட ஆவணங்கள் ஆதாரங்களை நம்ம தெரிவிக்கும் பொழுது வந்து அந்த புகாரின் மீது முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில், முகாந்திரம் அப்படின்றது உண்மைத்தன்மை இருக்கும் என நீதிமன்றம் கருதும், இந்த அமைப்பானது லோகாயுக்தா கருதும் பட்சத்தில் அந்த புகார் வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும், விசாரிக்கப்படும். அப்படி விசாரிக்கப்படும் பொழுது அந்த அதிகாரி அல்லது அந்த அரசியல்வாதி வந்து குற்றம் செய்திருக்கிறார் அப்படின்றது உறுதி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து தண்டனை வழங்கப்படும். என்ன மாதிரியான தண்டனைகள்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா அரசு அலுவலருடைய அதிகாரத்தை குறைத்து பதவி இறக்கம் செய்தால் டீ ப்ரமோஷன் செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் டிஎஸ்பியா இருக்கிறாரு, டெப்டி சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ், அவர் வந்து இந்த மாதிரியான இதுல வந்து குற்றம் செய்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர் அடுத்த நிலையில கமிஷனருக்கு போக வேண்டிய பதிலாக அவரை மீண்டும் வந்து இன்ஸ்பெக்டராகவே வந்து ப்ரொமோ டி ப்ரமோட் வந்து செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு அதிகாரம் வந்து இந்த அமைப்பிற்கு இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா கட்டாய ஓய்வு அளித்தல். சரிங்களா? ஸோ அவரை வந்து நீங்க கட்டாயமா வந்து ஓய்வு அளிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணி சொல்றது. அதற்கு அடுத்தபடியாக வந்து டிஸ்மிஸ், வேலையை விட்டே நீக்குதல், டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய அதிகாரமும் இந்த அமைப்புக்கு இருக்கு அந்த அதிகாரியை. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா ஆண்டு சம்பள உயர்வு விகிதத்தை நிறுத்துதல் ஆகிய பரிந்துரைகளை லோகாயுக்தா அரசுக்கு அளிக்கும். அவர் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து அரசு அதிகாரிகளுக்கானது இந்த ஹைக் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து குறைக்கிறதுக்கான இந்த மாதிரியான பரிந்துரைகளை வந்து அரசு அளிக்கும். என்னதான் வந்து லோகாயுக்தா வந்து மற்ற மாநிலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மகாராஷ்டிரால அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அப்பனா இப்போ வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட வந்து நாற்பது ஆண்டுகள்ல ஊழல் இல்லாத ஒரு மாநிலமாக அது உருவாக்கி இருக்க வேண்டும் இல்லையா? ஆனா மகாராஷ்டிரா அந்த மாதிரி உருவாகல. இன்னும் சொல்லப்போனா மத்திய பிரதேசத்துல எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுலயே வந்து அந்த லோகாயுக்தா அமைப்பானது உருவாக்கப்பட்டுருச்சு. ஆனா வியாபம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊழல் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? வியாபம் ஊழல்ல மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய அதிகாரிகளும் விவிஐபின்னு சொல்லக்கூடிய அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் வந்து இப்ப நான் சொல்ல போற ஒரு பாயிண்ட். என்ன பாயிண்ட் அப்படின்னா இந்த மாதிரி வந்து இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து பரிந்துரைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த பரிந்துரையை வந்து அரசு வந்து ஏற்றுக்கொள்ளலாம், ஒன்று ஏற்றுக்கொள்ளலாம், அப்படியே செயல்படுத்தலாம், அல்லது வந்து அதில் வந்து திருத்தம் செய்யலாம், ஏதாவது ஒரு திருத்தத்தை செய்யலாம் அல்லது மாற்றலாம் அப்படின்னு இந்த சட்டத்துல கொடுத்திருக்காங்க. அதனாலதான் வந்து இந்த சட்டத்தினுடைய சிறப்பு, இந்த சட்டத்தினுடைய ஒரு கடினத்தன்மை வந்து நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு அம்சம் வந்து இதுல வந்து டிமெரிட்ஸா இதுல வந்துட்டு, சரிங்களா? ஸோ அரசினுடைய அரசினுடைய அதிகாரிகள் மேலேயும் அரசியல்வாதிகள் மேலேயே குற்றம் செலுத்தும் போது அந்த அரசு தான் அதை முடிவு செய்ய வேண்டும் என்பது இதுல வந்து ஒரு சின்ன குறையா வந்து பார்க்கப்படுது. இன்னமும் வந்து இந்தியாவில் இந்த மிகப்பெரிய அளவுல மாநிலங்கள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாததுக்கு காரணமும் அதை சொல்லப்படுது. இருந்தாலும் கூட அனைத்து இதையுமே வந்து இந்த மாதிரி பரிந்துரைகளையும் வந்து அனைத்து விதமான தண்டனைகளையும் அரசு அதிகாரிகளுக்கும் வந்து இந்த மாதிரி செஞ்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. இதன் மூலம் வந்து லோக் ஆயுக்தா மூலம் வந்து நிச்சயமாக தமிழகத்தில் ஏற்படுத்தப்படும் பட்சத்தில் லஞ்சமும் ஊழலும் குறையும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்க வேண்டும், நம்முடைய வெளிப்பாடாக இருக்க வேண்டும், சரிங்களா? பேப்பரில் வந்து அதை நம்ம டெலிவரி பண்ணணும். ஸோ அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சட்டம் வந்து மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபடுகிறது. அதுதான் நான் சொன்னேன். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மத்தியில் வந்து லோக்பால் அமைவதற்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், லோக்பால் அமைஞ்சதுக்கு அப்புறமா உடனே வந்து நாங்கள் வந்து இதை ஏற்படுத்திடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உச்சநீதிமன்றமானது ஏற்கலை. லோக்பால்ன்றது வேற, லோக் ஆயுக்தான்றது வேற. அது வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு வேற வேற மாதிரியா வரும். அதனால வந்து நீங்க உடனே வந்து லோக் ஆயுக்தா வந்து ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமானது உத்தரவிட்டு இருக்கிறது, சரிங்களா? இந்த லோக் ஆயுக்தா அமைப்பானது தமிழகத்தில் எவ்வாறு ஏற்படுத்தப்படுகிறது, அதில் இருக்கக்கூடிய சட்டங்கள் சிறப்பம்சங்கள் என்ன மாதிரியான இருக்கிறது, ஏனென்றால் தமிழகத்திற்குரியான ஒரு தமிழகத்திற்கு தேவையான சட்டங்களை தமிழக அரசு நிர்ணயித்துக் கொள்ளலாம், சரிங்களா? இந்த சட்டம் வந்து மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும் சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கு. TNPSC கேள்வியில எந்த மாதிரியான கேள்விகள் வரும் அப்படின்றத யோசிங்க. லோக் ஆயுக்தா, அதே மாதிரி லோக்பால் அப்படின்றது இது ஒண்ணுமே இல்லை. லோக் ஆயுக்தா அப்படின்றது ஸ்டேட் லெவல்ல, மாநிலங்கள் லெவல்ல இருக்கு அப்படின்னா, லோக் ஆயா லோக்பால் அப்படின்றது லோக்பால் அப்படின்றது மத்திய லெவல்ல இருக்கும், அவ்வளவுதான், சரிங்களா? இதுல வந்து மா மாநில அமைச்சர்கள், மாநில முதல்வர் கொண்டு வர மாதிரி அதுல வந்து மத்திய அமைச்சர், பிரதம அமைச்சர் யாரை வேண்டுமானாலும் இந்த லோக்பால் சட்டத்தின் கீழ் கொண்டு வரலாம். லோக்பால் சட்டமானது அமைக்கப்படுகிறதா, லோக் ஆயுக்தா சட்டமானது தமிழகத்தில் அமைக்கப்படுகிறதா, என்ன மாதிரியான சிறப்புகள் இருக்கின்றன, இதன் மூலம் தமிழகத்தில் ஏற்படக்கூடிய இந்த முறைகேடுகளில் லஞ்ச ஊழல்களில் ஏற்படக்கூடிய தாக்கம் என்ன அப்படின்றத பத்தி கேள்விகள் டெஃபினட்டா வரலாம். கேட்டா பதில் சொல்றதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த சட்டம் வரும் வரும் பொழுது வந்து இதை மாதிரி குறையும் அப்படின்றது இருக்கணும். டிமெரிட்ஸ் வந்து வைக்கணும், நான் சொன்னேன் இல்லையா, அதை வந்து அரசு ஏற்கலாம் மறுக்கலாம். டிமெரிட்ஸ் குறைகள் வந்து வைக்கலாம், ஆனா அதை வந்து வெளிப்படையா வச்சிடக்கூடாது. பட்டும் படாமல் தான் நம்ம வந்து எக்ஸாம் வந்து டெலிவரி பண்ணணும், சரிங்களா? ஸோ நன்றி.